வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு மீதமான சாதத்தில் எப்படி அடை செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீதமான சாதத்தை நல்லா கையாலேயே நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா குழைய மசிச்சுக்கோங்க. அரிசி இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி குழைய மசித்த பிறகு பார்த்திங்கன்னா கேரட், பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் நாம் அதில் சேர்த்துடலாம். இதில் வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இதை சேர்த்து நல்லா கையாலேயே நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்ட பிறகு நல்லா கலந்து விட்ட பிறகு அரிசி மாவு, இஞ்சியையும் துருவி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த அரிசி மாவையும் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு நீங்கள் எடுத்துக்கிற சாதத்தோட அளவை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து அது நல்லா உருண்டை பண்ணுற அளவுக்கு வரும்போது நிறுத்திடுங்க. பிசையும் போது அது நல்லா பிசைஞ்சு உருண்டை பண்ண வரணும். இல்லைன்னா நாம் கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்குறனால உங்களுக்கு இந்த ஈரம் இருக்கனால அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாக இழுக்கும். அதனால் உருண்டை பண்ணுற அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி மாதிரி நமக்கு தட்டை வரணும், அந்த அளவுக்கு அரிசி மாவு நமக்கு தேவைப்படும். இந்த அடையில் நான் இஞ்சி சேர்த்துருக்கேன், அப்புறம் கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். என்கிட்ட கறிவேப்பிலை ஃப்ரெஷ் லீவ்ஸ் இல்லை, அதனால் நான் கறிவேப்பிலையை பொடி பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி, கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயுமே நீங்கள் கீரைலாம் சேர்த்துக்கலாம். முருங்கீரை அதெல்லாம் சேர்த்துட்டு இதையுமே அடை மாதிரி தட்டலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா பிசைஞ்சிட்டு நாலா பக்கமும் பிசைஞ்சிட்டு கையை நல்லா அலம்பிட்டு கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. ஏன்னா இது ஒட்டும். தண்ணியை தொட்டு நல்லா பேனில் போட்டு நல்லா தட்டி விடுங்க. உங்களுக்கு நான் இதை உருண்டை பண்ண பிறகு காட்டுறேன். பாருங்கள், இந்த அடையை மாவு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தண்ணி தொட்டு கூட இதை தட்டலாம், இல்லைன்னா எண்ணெயை தொட்டு கூட இது தட்டலாம். நான் அப்படியே தான் தட்டுறேன். நான் அரை கப் சாதம் இருந்தது, அந்த அரை கப் சாதத்தை நல்லா பிசைஞ்சி மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டேன்.
நல்லா இந்த மாதிரி உருண்டை பண்ணுற அளவுக்கு வந்ததுன்னா அதோடு நீங்கள் அரிசி மாவை நிறுத்திடுங்க. பட் நான் போட்ட அளவு இதுதான். இதை நீங்கள் நல்லா தட்டி எண்ணெய் விடுங்க. நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுடுங்க. இதில் இன்னும் நீங்கள் கொத்தமல்லிலாம் நறுக்கி போட்டிங்கன்னா இன்னும் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் மீதி ஆகுதுன்னே சாதம் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் செய்யலாம் சாதத்தில். இதில் ஒன்று தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதுலேயே பல விதமாக செய்யலாம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோவில் நான் போடுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ இதை சுற்றியும் எண்ணெய் விட்டுடுங்க. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து இதை நாம் திருப்பி போடலாம். பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ இதை சுற்றி எண்ணெய் விட்டுடலாம். இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு தாங்க வரும். ஃபஸ்ட்டு செஞ்சு அரை கப் அரிசி இருந்தால் ரெண்டு இதுதான் வரும், ரெண்டு அடை தான் வரும். அதுதான் கணக்கு. அந்த கணக்கில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் இது வந்து அரிசி மாவுன்றனால ரொம்ப நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சாதாரணமாக இந்த மாதிரி அடைலாம் சும்மாவே சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நிறைய பொருள் இருக்குது. கேரட் இருக்குது, வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகா இருக்குது. நல்லா அதனால நிறைய வெஜிடபிள்ஸை நீங்கள் போடலாம். அதனால இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். சாதம் மிஞ்சிச்சிங்கன்னா யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரி இன்னும் வெரைட்டியாக நிறைய விஷயம் இருக்குது செய்கிறதுக்கு. நான் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ரெண்டாவது அடைங்க இந்த மாதிரி தான் தட்டணும். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி அதை ஃபுல்லாக பரப்பி விடணும். இதே மாதிரி வெந்தோடனே ரெண்டு பக்கமும் திருப்பி எடுக்கணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு போய் சேரும். ஏன்னா எல்லாரும் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பொங்கல், உப்புமா, அடை இதை தவிர்த்து வித்தியாசமானதெல்லாம் யாரும் செய்யறது கிடையாது. தயவு செஞ்சு உங்கள் மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கும்.